ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது August மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதத்தில் என்ன ஒரு விசேஷமான கிரக பார்வை என்றால், மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரமடைகின்றார். சிம்மத்தில் இருக்கின்ற செவ்வாய் பகவான் கன்னியிலிருந்து நேருக்கு நேராக பார்த்து கொள்கின்றார்கள். இதனால் ஜனன காலத்தில் சனி பகவான் யாருக்கு வக்கரம், சனியோ செவ்வாயோ வக்கரமாயிருந்து தற்சமயத்திற்கு அதற்குண்டான தசை நடந்தால் நிச்சயமாக நல்ல பலன்கள். குறிப்பாக சனி தசை நடப்பவர்களுக்கு சனி வக்கர சனி பல வகையான நன்மைகளை கட்டாயம் தருவார் என்பது அடிப்படை விதி. ஜனன காலத்தில் சனி வக்கரமாயிருந்து தற்சமயம் சனி தசை நடப்பவர்களுக்கு இது ஒரு யோகமான காலமே. கிட்டத்தட்ட ஐந்து மாத காலங்கள் நடக்கும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே வேளையில் ஜனனகால ஜாதகத்தில் சனியும் சம்பந்தப்பட்டு இப்போது அதற்குண்டான வக்கரம் இல்லாமல் சனி தசை நடப்பவர்களுக்கு நிச்சயமாக சகோதர வகையிலையோ மற்ற பொருளாதார வகையிலையோ உடல் ரீதியிலையோ சண்டை சச்சரவுலையோ எந்தெந்த ஆதிபத்தியத்திற்கு அந்த சனியும் செவ்வாயும் ஜனனகால ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் இரு இருக்கிறார்களோ அதற்கேற்ற தடைகளும் சங்கடங்களும் தேவையற்ற பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்பு உள்ள வாய்ப்புள்ளது. அவர்கள் நிச்சயமாக அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை செய்து கொள்ள வேண்டும். இந்த சனி செவ்வாய் பார்வை நாட்டிலும் சரி வீட்டிலும் சரி தனி மனிதனுடைய வாழ்விலும் சரி பலவிதமான சங்கடங்களையும் பிரச்சனைகளும் உருவாக்கக்கூடியது. இயற்கையிலும் இயற்கை சூழ்நிலையிலும் மண்ணாலும் நீராலும் நெருப்பாலும் ஒரு சில சங்கடங்கள் ஒரு சில விபத்துக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதால் ஒவ்வொரு மனிதரும் தெய்வத்தினிடம்தான் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இயற்கையாக எந்த சீற்றம் வராது இருப்பதற்கு தெய்வ அருள் மூலமாக தான் நம்மை தேசத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் உலகத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இந்த தெய்வம் தான் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்பதே நமது விருப்பமாகும். ஆக இந்த சனி செவ்வாய் பார்வையால் நிச்சயமாக நல்லா, அதாவது முதலில் சொன்னது போல ஜனன காலத்தில் ஜாதகத்தில் அந்த சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு அதற்குண்டான தசாபுத்தி நடப்பவர்கள் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் குறிப்பாக சகோதர உறவுகள் பாதிக்கப்படும் என்பதையும் மற்ற குடும்ப உறவுகள் பாதிக்கப்படும். அந்த சனியும் செவ்வாயும் எந்தெந்த வீட்டிற்கு முதலில் சொன்னது போல ஆதிபத்தியமோ அந்தந்த வீடுகளுக்கெல்லாம் சிக்கல்கள் வரும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அவரவர் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்து கொள்ளுங்கள். என்ன தெய்வ வழிபாடு என்று செய்ய வேண்டும் என்பதும் இந்த சனி செவ்வாய் பார்வைக்கு என்ன தெய்வ வழிபாடு என்பதையும் நாம் முடிவில் சொல்கின்றோம். இப்போது August மாத பலன்களை பார்க்கலாம். கன்னி ராசிக்கு August மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியிலே மூணு எட்டு கூடிய செவ்வாய் அமர்ந்திருக்கின்றார். அந்த சனியை அந்த செவ்வாயை அங்கே ஆறு கூடிய சனி பகவான் ஏழிலே வக்கரப்பட்டு நேரடியாக பார்க்கின்றார். அதனால் உங்கள் rasi பாதிப்படைகின்றது. ஆனால் ராசிநாதன் பதினொன்னிலே சூரியனுடன் சேர்ந்திருப்பதால், அதுவும் குறிப்பாக பதினொன்னிலே இருப்பதனால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. விமர்சனங்கள் வரலாம், உங்கள் மேல் கேள்விகள் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்கள் முதுகுக்கு பின்னால் தான் இருக்குமே தவிர நேரடியாக யாரும் உங்களிடத்தில் வரமாட்டார்கள். அதற்கு காரணம் உங்கள் rasi பாதித்தாலும் ராசிநாதன் சாதகமாக இருப்பதினால் எல்லா விதமான விமர்சனங்களும் பின்னால் தான் வரும். அதனால் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாமல் உங்களுடைய முன்னேற்றத்தில் உங்களுடைய எண்ணத்தையும் உழைப்பையும் கட்டாயம் செலுத்தலாம். ஒன்றாம் வீட்டு பலன் பின்னால் விமர்சனத்தை தவிர உங்களை நேரடியாக எந்த விஷயத்திலும் உங்களை தொட முடியாது என்பதே கன்னிராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உண்டான இந்த மாத பலன்களாக மிக தெளிவாக இருக்கிறது. இருந்தாலும் புதிய முயற்சிகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. காரணம், ராசியிலே செவ்வாயும் சனியும் சம்பந்தப்படுவதனால் எதிலும் நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். குறிப்பாக உடல் நலத்திலும் மற்ற காரியங்களையும் நிதானித்து செயல்பட வேண்டும் என்பதே அதனுடைய அர்த்தமாகும். ராசிநாதன் சாதகமாக பதினொன்னிலே இருப்பதால் ஒரு சில வெற்றியும் அதனால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு எந்த விதமான சங்கடங்களும் வராது என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர் சுக்கிர பகவான். அவர் பத்திலே குருவுடன் இருக்கின்றார். குருவினுடைய பார்வையும் இரண்டாம் வீட்டிற்கு கிடைக்கின்றது. ராசி சாதகமாக இல்லா சாதகம் இல்லாமல் செவ்வாய் சனி சம்பந்தம் இருந்தாலும் இரண்டாம் வீடு வலிமை அடைகின்றது. இரண்டாம் வீட்டிற்கும் குரு பார்வை கிடைக்கின்றது. இரண்டாம் வீட்டு அதிபதியும் பத்திலே குருவுடன் இருக்கின்றது. இருபதாம் தேதிக்கு பிறகு அந்த சுக்கிரன் பதினொன்னிலேயும் வலிமை அடைகின்றது. அதனால் குடும்பத்தில் சந்தோஷம், தனப்பிராப்தி, பணவரவு, சகல விதமான தனவரவுகளும் வரும். குடும்பத்தில் சந்தோஷம் நடக்கும். பொன்பொருள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். பொருளாதாரத்தில் மொத்தத்தில் குடும்பம் முன்னுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக இருக்கும். நண்பர்கள் வருகை, விஐபி தொடர்பு என்று சகல விதமான சௌபாகியங்களும் இரண்டாம் வீட்டின் மூலமாக நிச்சயம் நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசியிலே இருக்கிறார். அது பிரச்சனை அல்ல. சனி செவ்வாய் வகரப்பட்டு சனி மூன்றாம் வீட்டை பார்ப்பதால் இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக சங்கடங்கள் வரலாம் அல்லது விரோதங்கள் வரலாம். தந்தையாலும் தந்தை ஊர்களாலும் விரோதங்கள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. அல்லது வைத்திய செலவுகள் வரலாம். ஏதோ ஒரு வகையில் இளைய சகோதரங்கள் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. முதலில் சொன்னது போல ஜனன காலத்தில் அந்த சனி செவ்வாய் அமைப்பிருந்து அந்த தசாபுத்தி நடப்பவர்களுக்கு மட்டுமே இது பொருந்தும். மற்றவர்களுக்கு நிச்சயமாக பேரளவே சனி செவ்வாய் பார்வை இருக்குமே தவிர உங்களை எதுவும் பாதிக்காது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றவர்கள் உங்களுடைய முயற்சிகள் நீங்கள் கடினமாக ஆக்கலாம். கடினப்பட்டு உங்கள் முயற்சிகள் ஜெயிக்கும் என்பதே அடிப்படை உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு நாளுக்குடையவர் குரு. அவர் பத்திலே இருந்து யோகாதிபதி சுக்கிரனுடன் சேர்ந்து நேரடியாக பார்க்கின்றார். அதனால் நான்காம் வீடு வலிமை அடைகின்றது. உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி அடையும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் சிறந்து படிப்பார்கள். அதிலும் ஒரு சிறு சிறு தடங்கள் வரும். தாயாருக்கு உடல்நலை பாதிப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. காரணம், நாலாம் வீட்டை சனியும் செவ்வாயும் பார்க்கின்றார், சனியும் பார்க்கின்றார். குரு சுக்கிரன் பார்த்தாலும் இதனுடைய சதவீதமும் வேலை செய்யும் என்பதில் நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சனி செவ்வாயினுடைய பார்வையும் நான்காம் வீட்டை கெடுக்கும். குருவினுடைய பார்வையும் அந்த கெடுதலிருந்து மீட்டு உங்களை எடுக்கும் என்பதே அடிப்படை விஷயம். ஆனால் இருந்தாலும் தாயார் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்துங்கள். பலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கும் அலுவலக மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளாகும். புதிய வீ சொத்துக்கள் வாங்குவதாக இருந்தாலும் வீடு வண்டி வாசல்கள் நிலங்கள் வாங்குவதாக இருந்தாலும் மிகவும் மிகவும் எச்சரிக்கையாக வாங்க வேண்டும். டாக்குமெண்ட்ஸ்களையும் பார்க்க வேண்டும், அந்த மனிதர்களையும் பார்க்க வேண்டும். எல்லா வகையிலும் நீங்கள் ஆராய்ச்சி செய்து இந்த மாதம் அப்படிப்பட்ட விஷயங்களில் நீங்கள் இறங்க வேண்டும். இல்லை என்றால் தள்ளி போடுவது நல்லது. சனி செவ்வாய் பார்வை ஒரு சில சிக்கல்களில் உங்களை கொண்டு போய்விடும் என்பது தெளிவு. குறிப்பாக தாயாருடைய உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை கட்டாயம் கன்னிராசி கன்னிராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் கூடுதல் அக்கறை தாயாருடைய உடல் நலத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும் என்பது தெளிவு. ஒரு சிலருக்கு தாயாரின் மூலமாக சொத்து சுகங்கள் சேர்வதற்கு வாய்ப்புகளும் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் சனி பகவான். அவர் ஏழில் இருக்கின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதி ஏழில் இருக்கின்றார். அவர் ஏழில் இருப்பது தவறு இல்லை.
மூணு எட்டு கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசியிலிருந்து நேரடியாக பார்ப்பதினால் ஐந்தாம் வீடு பாதிப்படையும். அதனால் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு பிள்ளையின் வகையில் கவலை, பிள்ளையின் வகையில் கெட்ட பேர், அசிங்கம், அவமானம் ஒரு சிலருக்கு வரலாம். இருந்தாலும் குரு சாதகமாக இருப்பதினால் தலைக்கு வந்தது தலப்பாகிவிட போய்விடும். இருந்தாலும் பிள்ளைகள் வகையில் ஏதோ ஒரு வகையில் சங்கடங்கள் வரலாம். சொந்த ஜாதகத்தில் சாதகமான தசாபுத்தி நடந்தால் பிள்ளைகள் வகையில் அத்தனையும் சனி செவ்வாய் சம்பந்தம் இல்லாமல் தசாபுத்தி நடப்பவர்களுக்கு சுபவீரியங்களாக அமையும். காரணம், குரு பகவான் புத்திரக்காரனாகி ஐந்தாம் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் நடக்கக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவீரியங்களாக அமையும். சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு அந்த தசாபுத்தி நடந்தால் பிள்ளைகள் வகையில் சங்கடங்கள் அல்லது வைத்திய செலவுகள் ஏதோ ஒரு குறைகள் பிள்ளைகள் வகையில் இருக்கும் என்பது தெளிவு. அதனால் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்து கொள்ளுங்கள். மற்றபடி ஐந்தாம் வீட்டின் மூலமாக சனி செவ்வாய் சம்பந்தம் இல்லாதவர்களுக்கு யோகமான பலன்களே நடக்கும். பிள்ளைகள் படிப்புக்காகவும் வெளியூருக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ வேலைக்காக செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதே தெளிவாகும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் ஏழிலே சனி செவ்வாய் சம்பந்தத்தோடு இருக்கின்றார். ஆறாம் வீட்டில் ராகு இருப்பதினாலும் குருவினுடைய பார்வை ஆறாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் ஆறாம் வீடு கெடுபலங்கள் பெரிய அளவில் பாதிக்காது. எந்த விமர்சனங்களாலும் தான் பின்னாலே நின்றுவிடும். கடன் இருந்தாலும் அது கட்டுக்குள் இருக்கும். உடல் ஆரோக்கியம் பெரிய அளவில் பாதிக்காது என்பதே ஆறிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு தரக்கூடிய பலன்களாக அமையும் என்பது தெளிவு. அதே வேளையில் கன்னி ராசிக்கு ஏழு கூடியவர் குரு பகவான். அவர் பத்திலே யோகாதிபதி சுக்கிரனுடன் சேர்ந்திருக்கின்றார். ஏழிலே சனி வக்கரப்பட்டு ச செவ்வாயினுடைய பார்வை இருப்பதனால் இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவியும் சரி விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். திருமணமாகாதிருக்கின்ற ஆண்களும் பெண்களும் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தகுதியில்லாத பெண்களையோ ஆண்களையோ தேர்வு செய்யக்கூடிய வாய்ப்புகள் திருமண முயற்சி செய்பவர்களுக்கு அமையலாம். ஒரு சிலர் நட்பு வகையிலே மாட்டிக்கொள்ளலாம். தவறுதலான மனிதரிடத்தில் காதல் என்ற மாய வலையில் சிக்கலாம். எல்லா வகையிலும் உஷாராக இருக்கக்கூடிய கோச்சார கிரகம்தான் இந்த சனி செவ்வாய் நேருக்கு நேர் பார்க்கக்கூடிய பலன்கள் என்பதை மிக தெளிவாக நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பெரியவர்களும் பிள்ளைகளிடத்தில் என் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றது நிச்சயமாக கண்காணிக்க வேண்டும். நட்பு வகையிலே அதிகமாக பேசினால் அவர்கள் உங்களை எதிர்த்து பேசக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும். அப்படிப்பட்ட கோச்சார கிரகம்தான் சனி செவ்வாய் பார்வையினுடைய பலன்களாக அமையும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கூடுமான அளவுக்கு ஏழாம் வீட்டு பலன்கள் அனைவருமே எச்சரிக்கையாக இருப்பது நன்மையை தரும். சொந்த ஜாதகத்தில் அந்த அமைப்பு இல்லாதவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. மீண்டும் மீண்டும் நாங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் அதையே வலியுறுத்தி சொல்லி வலியுறுத்தி சொல்கின்றோம். இது கோச்சார பலன்கள். அதனால் நீங்கள் இந்த அமைப்பு இருந்தால் மட்டுமே பாதிப்பு வரும், மற்றவர்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்கூடிய செவ்வாய் அவர் ராசியில இருந்து சனியினுடைய பார்வை வாங்குவதனால் உடல் நலத்தில் கூடுதலான கவனம், தந்தையார் உடல் நலத்தில் கூடுதல் கவனம், உணவு விஷயத்தில் கவனம், வண்டி வாகனம் செல்லும் பொழுது மிக மிக எச்சரிக்கை, இரவு பயணங்களை நூறு சதவீதம் தவிர்ப்பது நன்மையை தரக்கூடிய அமைப்பாகும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சுக்கிரன். அவர் பத்திலே யோகா யோகத்தை கொடுக்கக்கூடிய பத்திலே இருக்கின்றார். உடன் குருவுடன் சேர்ந்து இருப்பதினால் பித்திருக்காரகன் சூரியனும் சாதகமாக இருப்பதினால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் லட்சுமி கடாட்சமும் தெய்வ கடாட்சமும் பூர்ணமாக கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் பண வகையிலையோ பதவி வகையிலையோ பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கோ அரசியலில் இருப்பவர்களுக்கோ அதிர்ஷ்டங்கள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. அவர் பத்திலே இருக்கிறார். இருபதாம் தேதிக்கு பிறகு அவர் பதினொன்னிலே வருவார். அந்த லாப பயன்களும் அதிர்ஷ்ட பயன்களும் நிச்சயமாக உங்களை ஏதோ ஒரு வழியில் தவி தழுவிக்கொள்ளும். ராசி பாதிக்கப்பட்டாலும் சுக்கிரனுடைய குரு சம்பந்தத்தால் லட்சுமி கடாட்சம் பூர்ணமாக உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதை தைரியமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் புதனாகின்றார். அவர் பதினொன்னிலே இருக்கின்றார். பதினொன்னிலே இருப்பது மிக மிக அற்புதம். அதுவும் பத்திலே சுக்கிரனும் குருவும் இருப்பதும் அற்புதம். எவ்வளவுதான் இந்த சனி செவ்வாய் சம்பந்தத்தால் ஒரு சிலர் பாதிக்கப்பட்டாலும் தொழில் நன்றாக நடந்தால், அதாவது பண வரவு அற்புதமாக இருந்தால் நிச்சயமாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த காலத்தில் நாம் சமாளித்து விடலாம். பத்துக்குடையவர் பதினொன்னிலே இருப்பதினால், பத்திலே சுக்கிரனும் குருவும் இருப்பதினால் நிச்சயமாக பல வகையில் உங்களுடைய முன்னேற்றம் அற்புதமாக இருக்கும். அதனால் உங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சி, கௌரவம், புகழ் என்று எல்லாமே அற்புதமாக இருக்கும். சனி செவ்வாய் பார்வையால் உடல் நலம் பாதிக்கப்படலாம், ஒரு சில சங்கடங்கள் இருக்கலாம். ஆனால் பொருளாதாரம் வளமாக இருக்கும். பதவியில் இருப்பவர்களுக்கும் பதவி உயர்வு, இடப்பெயர்ச்சி ஏற்படலாம். தொழிலதிபர்கள் மிக பெரிய அளவிலே உங்களுடைய தொழிலை விருத்தி செய்யக்கூடிய வாய்ப்பு பத்தாம் வீட்டிற்கும் பத்தாம் வீட்டு அதிபதிக்கும் இருப்பதால் நிச்சயமாக எல்லா வகையிலும் வெற்றி கட்டாயம் உண்டாகும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சந்திரன், அவர் நாள் கிரகம். பதினொன்னிலே சூரியனும் புதனும் இருக்கின்றார்கள். இது மிக மிக அற்புதம். எந்த லக்னமாக ராசியாக இருந்தாலும் சொந்த ஜாதகத்திலே பதினோராம் வீட்டில் எந்த கிரகம் இருந்தாலும் வெற்றி. அதுவும் சூரியன் இருந்தால் அவர் வாழ்வில் தோல்வியை அடைய மாட்டார்கள் என்பதே உண்மை. எந்த புதிய காரியத்தை, முக்கியமான சுபகாரியங்களை தொடக்கும் பொழுது, குறிப்பாக ஒரு தொழிலையோ ஒரு நிறுவனத்தையோ தொடங்கும் போது பதினொன்னிலே லக்னம், அந்த லக்னத்திற்கு பதினொன்னிலே சூரியன் இருந்தால் நிச்சயமாக மிக இமாலய வெற்றி அடையும் என்பதே காலகாலமாக நிரூபித்து காட்டியிருக்கின்ற உண்மையாகும். இந்த கோச்சாரத்தில் உங்களுக்கு பதினொன்னிலே ஆரம்பத்தில் ராசிநாதன் புதனும் சூரியனும் இருப்பதால் பதினோராம் இடம் பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். அதை சரியான முறையில் நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம். சகோதரக்காரன் செவ்வாய்க்கு சனி ச சம்பந்தம் இருப்பதினால் மூத்த சகோதர வகையில் ஒரு சில சங்கடங்களோ அல்லது தேவையற்ற வீண் விரோதங்களோ அல்லது விரயங்களோ வரலாம் என்பதை மட்டும் கவனத்தில் கொள்க. மற்றபடி பதினோராம் இடம் வெற்றி எந்த வகையிலும் உங்களை தடுக்காது என்பதே அடிப்படை விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சூரியன். அவர் ஆரம்பத்திலே பதினொன்னிலும் பிறகு அவர் பன்னெண்டிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். பன்னெண்டிலே ராகு கேது இருப்பதினால் ஒரு சிலருக்கு பயணங்கள் ஏற்படும். அந்த பயணங்கள் ஆன்மீக சம்பந்தமான பயணங்களாக அமைவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதே கன்னிராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்களாகும். ஆக சனி செவ்வாய் சம்பந்தத்தால் ஒரு சில சங்கடங்கள் வந்தாலும் ராசிநாதனும் குரு சுக்கிரனுடைய கோச்சார கோச்சார கிரகத்தினுடைய பலனாக பலவிதமான நன்மைகளும் பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக இந்த மாதத்திற்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆண்களும் பெண்களும் இதை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு வாழ்வை வளப்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடுவதும், ராம மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை எழுதுவதோ அல்லது ஜபம் பண்ணுவதோ, சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வதோ, கந்த சஷ்டி கவசத்தை படிப்பது, விஷ்ணு சகஸ்ரநாமத்தை முடி தெரிந்தவர்கள் படிக்கலாம், தெரியாதவர்கள் காலையோ மாலையோ வீட்டில் காதால் கேட்கலாம். இது நல்ல பலன்களை கட்டாயம் தரும். குறிப்பாக சனி செவ்வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இது முற்றிலும் கவசம் போல் காப்பாற்றும். அருகாமையில் எந்த திருக்கோயில்களாக இருந்தாலும் நிச்சயமாக நெய் தீபம் ஏற்றி வருவது சிறப்பு. குறிப்பாக ஆஞ்சநேயரையும் ஆஞ்சநேயர் சுவாமியையும் முருகப்பெருமானையும் வீட்டில் படம் வைத்து வணங்குவது எல்லா விதமான நன்மைகளும் தரும். முடிந்தவர்கள் கட்டாயம் சுந்தரகாண்டத்தையும் கந்த சஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் வீட்டிலே படத்தை வைத்து நிச்சயமாக வணங்குவது எல்லா விதமான நன்மைகளை தரும். வசதியும் வாய்ப்பும் இருப்பவர்கள் ஆறுபடை முருகன் கோயிலுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கோ அருகாமையுள்ள ஆஞ்சநேயர் சுவாமி கோயிலுக்கு செவ சனிக்கிழமை தோறும் சென்று தரிசனம் செய்துவிட்டு வருவது எல்லா விதமான நன்மைகளும் தரும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.